சிவய நம இந்த ஐந்தெழுத்து மந்திரத்தை உள்ளம் உருக கூறினால் இந்த பிறவியில் இருந்து நாம் விடுபடலாம். ஈரேழு உலகங்களுக்கும் சென்று வரும் பாக்கியத்தை பெற்றவர் நாரத முனிவர். ஒவ்வொரு நொடியும் நாராயண நாமத்தை உச்சரிப்பவர். இவர் ஒரு நாள் Brahma னிடம் சென்று, தந்தையே, சிவநாமங்களில் உயர்ந்தது சிவய நம என்கிறார்களே, இதன் பொருள் என்ன என்று கேட்டார். அதற்கு பிரம்மதேவனோ, அதோ இருக்கிறதல்லவா வண்டு, அதன் காதில் போய் உன்னுடைய சந்தேகத்தை கேள், பதில் கிடைக்கும் என்று கூறினார். உடனே Naradhar உம் அந்த வண்டின் காதில் போய் சிவய நம என்று கூறினார். அந்த வண்டு உடனே சுருண்டு விழுந்து இறந்து போனது. அதிர்ச்சி அடைந்த Naradhar உடனடியாக Brahma னிடம் சென்று, தந்தையே, சிவய நம என்ற மந்திரத்தை யார் கேட்கிறார்களோ அவர்கள் இறந்து போவார்கள் என்று கூறினார். அதை கேட்ட Brahma, நாரதா, நீ தவறாக புரிந்து கொண்டாய். அதோ அந்த மரத்தில் அமர்ந்திருக்கும் ஆந்தையிடம் போய் கேள், அது பதிலளிக்கும் என்று சிரித்தபடியே கூறினார். அதன்படியே Naradhar உம் ஆந்தையிடம் சென்று இதே கேள்வியை கேட்டார். அதுவும் அதே போல கீழ் கீழே விழுந்து உயிர் விட்டது. Naradhar பதறிவிட்டார். உடனே Brahma விடம் சென்று, என்ன இது சோதனை என்று கேட்டார். Brahma, நாரதா, இன்னும் ஒரே ஒரு முறை மட்டும் முயற்சி செய்துவிட்டு நீ கிளம்பலாம். அதோ அந்த அந்தணர் வீட்டில் இப்போதுதான் பிறந்துள்ள அந்த கன்றுக்குட்டியிடம் போய் கேள், அது பதிலளிக்கும் என்றார். தந்தையே, கன்றுக்கு ஏதாவது ஒன்றானால் அந்த அந்தணர் என்னை சும்மா விடமாட்டார், வேண்டாம் என்று பயந்து நடுங்கினார் Naradhar. பயம் வேண்டாம் என்று Brahma தைரியம் கூறி Naradhar ஐ அனுப்பி வைத்தார். Naradhar உம் கன்றிடம் சென்று இதே கேள்வியை கேட்டார். அப்போதுதான் பிறந்த அந்த கன்றும் இதை கேட்ட உடனே உயிரை விட்டது. Naradhar ஓ அதிர்ச்சியில் உறைந்தே போய்விட்டார். இவ்வளவு சக்தி வாய்ந்த மந்திரமாயிது? பூச்சிகள், பறவைகள், விலங்குகளின் கதி இப்படி என்றால் இதை கேட்கும் மனிதனின் கதி என்ன ஆகும் என நினைத்தார் Naradhar. அப்போது அங்கு வந்த Brahma Naradhar இடம், கன்றும் இறந்து விட்டதா? சரி, பரவாயில்லை. இந்த நாட்டு மன்னனுக்கு இப்போதுதான் ஒரு குழந்தை பிறந்துள்ளது. அந்த குழந்தையிடம் போய் இதற்கு விளக்கம் கேள் என்றார். பிரம்மதேவா, என்ன இது? அந்த குழந்தைக்கு ஏதாவது ஆபத்து வந்தால் அந்த மன்னன் என்னை கொன்றே விடுவான் என்றார் Naradhar. இருந்தாலும் Brahma விடவில்லை. இதுவரை இறந்தவைக்கு என்னால் எழுதப்பட்ட விதி முடிந்துவிட்டது, அவ்வளவுதான். அதனால் குழந்தையிடம் போய் கேள், பொருள் நிச்சயம் தெரியும் என்றார். Naradhar கை கால் நடுங்க அந்த அரச குழந்தையிடம் சென்று இதை கேட்டார். உடனே அந்த குழந்தை பேசியது. நாரதரே, இந்த மந்திரத்தை கேட்டதால் வண்டாக இருந்த நான் ஆந்தையானேன். அதன் பின்னர் கன்றானேன். இப்போது மனிதனானேன். பிறவியில் உயர்ந்த மானிட பிறப்பை இந்த மந்திரம் எனக்கு தந்தது. இதுவே என்னை இறைவனிடம் சேர்க்கும் ஒப்பற்ற பிறவியாகும் என்று அந்த குழந்தை கூறியது. மேலும் சிவாய நம என்பதின் அர்த்தத்தையும் கூறியது.
சிவாய நம என்பதை சிவய நம என்றே உச்சரிக்க வேண்டும். சி என்றால் சிவம், வா என்றால் திருவருள், யா என்றால் ஆன்மா, நா என்றால் திரோத மலம், மா என்றால் ஆணவ மலம். திரோத மலம் என்பது அழுக்கை நீக்கும் பொருள். நான் என்ற ஆணவ அழுக்கை பூசியிருக்கும் ஆன்மா திரோத மலம் கொண்டு சுத்தம் செய்து சிவத்தை அடைந்து பிறவி பிணியில் இருந்து விடுபடும் என்பது இதன் பொருள். சிவாய நம என்று உள்ளம் உருக கூறினால் இந்த பிறவியில் இருந்து விடுபடுவர் என்று அந்த குழந்தை கூறியது. இதை கேட்டு Naradhar உம் சந்தேகம் தெளிந்தார். பிரி பிறவி பிணியில் இருந்து விடுபட சிவாய நம என்போம், ஈசனின் திருவடிகளை அடைவோம்.